ஒரு காட்டுல ஒரு புலி இரை தேடி அலைஞ்சுக்கிட்டு இருந்துச்சாம். அப்போ அந்த வழியா ஒரு நரி வந்துச்சு. அந்த நரிய பார்த்ததும் புலிக்கு ஒரே சந்தோஷமா.
போடா, இன்னைக்கு இந்த நரியாவது கிடைச்சதே, இதை வேட்டையாடி இன்னைக்கு சாப்பிட வேண்டியதுதான்.
அப்படி சொல்லிட்டு உடனே நரி மீது பாய ஆரம்பிச்சுடுச்சான். உடனே சுதாரித்த நரி சொல்லிச்சான், புலியாரே புலியாரே, ஒரு நிமிடம் பொறுங்கள், நானே எலும்புந்தோலுமா இருக்கேன். என்ன சாப்பிட்டா உங்களுக்கு கால் வயிறு கூட நிரம்பாது. நம்ம காட்டுல நல்லா கொழு கொழுன்னு ஒரு மானை பார்த்து வச்சிருக்கேன். அதை எப்படியாவது பேசி இங்கே கூட்டிட்டு வந்துடுறேன். அதை நீங்க சாப்பிட்டா உங்களுக்கு ஒரு வாரத்துக்கு பசிக்காது. அதுக்கு புலி கேட்டுச்சான்,
உன்னை எப்படி நம்புறது? நீ என்கிட்ட தப்பிச்சு ஓடத்தானே இப்படி போய் சொல்ற?
இல்லை இல்லை புலியாரே, என்னை நம்புங்கள். நானும் இந்த காட்டுல தானே வாழ்றேன். நான் பொய் சொன்னா உங்களிடமிருந்து தப்பிக்க முடியுமா என்ன? அதுக்கு புலி சொல்லுச்சான்,
சரி சரி, உனக்கு 1 மணி நேரம் டைம் தருவேன். அதுக்குள்ள நீ கூட்டிட்டு வரலனா உன் சாவு என் கையில தான்.
சரி புலியாரே, இதோ உடனே வந்துடுறேன் அப்படின்னு புலியிடம் சொல்லிட்டு மானை தேடி ஓடிச்சான் அந்த நரி. அங்க மானை கண்டதும் அதற்கு ஒரே சந்தோஷம். உடனே மானு கிட்ட போய் இப்படி சொல்லுச்சு, மானண்ணே மானண்ணே, நம்ம காட்டுல உள்ள எல்லாருக்கும் புலி அண்ணன் அவர் பிறந்த நாளைக்கு விருந்து ஏற்பாடு செஞ்சிருக்காரு. என்ன எல்லாரையும் போய் கூட்டிட்டு வர சொல்லியிருக்காரு. வாங்க மானண்ணே போலாம். உடனே மானும் விருந்துக்கு ஆசைப்பட்டு எதையும் யோசிக்காமல் நரி சொன்னதை நம்பி நரி பின்னாடி போனது. அங்க போய் பார்த்தால் விருந்துக்கான எந்த ஏற்பாடும் இல்லை. புலி பசியுடன் வேட்டையாட இருப்பதை மான் புரிந்து கொண்டது. உடனே சுதாரித்த மான் இப்படி சொல்லுச்சான், என்ன நரியாரே, உன் நண்பர்களோடு வந்து புலியை சாகடிச்சிட்டு இந்த காட்டுக்கு ராஜாவாக போறேன்னு சொன்னேன். இங்க வந்து பார்த்தா உன் நண்பர்கள் யாரையுமே காணோம். நீ தனியா எப்படி அந்த புலியை சாகடிப்ப அப்படின்னு சொல்லி நரிய மாட்டி விட்டுச்சான். உடனே ஆத்திரமடைந்த புலி பயங்கர கோபத்தோடு நரி மீது பாய்ந்ததாம். இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி மான் அங்கிருந்து தப்பித்து ஓடியது.